சரி, வேற எங்கெல்லாம் அடிபட்டிருக்கு காட்டு.
ஏய் சும்மா இருடி.
மேட்டர் பண்ணலாமா?
சும்மா இருடி.
நான் உன்கிட்ட ஒன்று காட்டுறேன்.
என்னால எந்திரிச்சு கூட நிக்க முடியாதுடி.
எந்திரிக்க வேண்டியது எந்திரிச்சா போதும், நான் பாத்துக்கிறேன்.
D J.
இந்த மூஞ்சி இந்த மூஞ்ச மட்டும்தான் பார்க்கணும், வேற எந்த மூஞ்சியும் பார்க்க கூடாது. அப்படி இந்த மூஞ்சி வேற எந்த மூஞ்சியாவது பாத்துச்சு அப்படி இந்த மூஞ்ச குழப்பிடுவேன். அப்புறம் இந்த மூஞ்ச எந்த மூஞ்சும் பார்க்காது. அப்ப கூட இந்த மூஞ்சி பார்க்கும். ஏன் தெரியுமா? லவ்வராச்சே. ஆ போ, போய் சாக்லேட் வாங்கிட்டு வா.
புழிஞ்சு புட்டியே, உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே கண்ணால.
திருடி தின்ன அரிசி அதிகம் தெரியாதா உனக்கு?
கோயிலே கட்டு வேண்டியாத்தா.
என்னது நெஞ்சில்ல பஞ்சுதான் இருக்கா? இது எப்போ? இல்லையே, நெஞ்சுதான் இருக்கு. ஆனா கரெக்ட், இந்த நெஞ்சுக்குள்ள பஞ்சு இருக்கு, பஞ்சான இதயம் இருக்கு. அது யாருக்கு தெரியுமா? என்ன நேசிக்கிற என் தங்கங்களான உங்களுக்கு, உங்களுக்கு, உங்களுக்கு.
உங்க அப்பனுக்கு போன் பண்றேன், அப்ப தெரியும் செய்தி.
அப்பாவுக்கு அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன். Uncle uncle please uncle please uncle uncle அப்பாவுக்கு மட்டும் ஃபோன் பண்ணிடாதீங்க அங்கிள், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அங்கிள்.
இரு இரு.
ப்ளீஸ் சொல்றா. பாயா லூசு.
அப்பாவுக்கு ஃபோன் பண்ணானா?
என்ன நான் குடிக்க வேண்டிய பாலை பூனை குடிச்சுக்கிட்டு இருக்கு? ஓ, ஒரு வாயில்லா ஜீவனாச்சும் குடிக்கட்டுமேன்னு ஊத்திட்டியாமா?
முழிச்சு முழிச்சு பாக்குதடி நீ வளர்க்குற ரெண்டு மாச குட்டி முழிக்குதடி கொட்ட கொட்ட முழிக்குதடி.
நீ கட்டி ஏண்டி என்ன தூங்க போட்டு என்னடி பண்ணிட்டு இருக்க? நைட்டு ஒரு மணிக்கு அத்தை போட்டு தூக்க வரலன்ட்டு நீ கட்.
மச்சான் உண்மையில வந்துட்டாடா. எங்கடா?
சின்ன சின்ன க மெல்ல மெல்ல எழுது.
கன்னி மலர் கண்ணில் பட்டால்.
இந்த ஏரியாவிலே வத்தாத கிணறு என் கிணறு தான் சார். இந்த கிணறை வச்சு நான் என்னென்ன விளைய வச்சு தெரியுமா? இந்த பக்கம் ஐநூறு தென்னை, இந்த பக்கம் ஐநூறு வாழை, நடுவுல ஒரு ஆயிரம் அடி நீளத்துக்கு வாய்க்கா, இந்த பக்கம் ஐநூறு கொய்யா மரம் சார். அம்புட்டி ஆட்டையை போட்டு போயிட்டாங்க சார்.
இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் கிளாசிக் த்ரீ பிப்டி. அதுல ஸ்டெல்த் பிளாக் அப்படின்னு வண்டி பாத்தீங்கன்னா தெளிவா இருக்கு. அப்படியே காமிங்க. மொத்தமே இருபத்தோராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Top model stealth.
Touch a bad touch. Very good. What is this? Good touch a bad touch. Very good. What is this?
ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது தாண்டா அப்படி இருக்கும். ஆனா ஒரு வாட்டி பண்ணிட்டா உனக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாம் பறந்துரும். அப்புறம் நானே வேணாம் சொன்னாலும் என்ன நீ விடவே மாட்ட. செய்யணும்னு நினைச்சா உடனே செஞ்சிடணும்டா.
டம்மி பாபா ஒரிஜினலா இருந்தா இங்க வச்சவனா கியோமையோ கியோமையோன்னு கத்தும். பாருங்க, கத்தவே இல்லை.
நான் வந்து பிக்கினில பிக்சர் போடுறேன் அப்படின்னா எனக்கு அது ஓகே, எனக்கு அதுல தப்பா எதுவுமே தெரியல. பட் நான் அதுல வந்து கான்ஃபிடென்ட்டா ஓகே நான் அதை போஸ்ட் பண்ண போறேன், நான் அதை போடுறேன்னு தெரியிற டிசைட் பண்றேன்னா அதை பத்தி யோசிச்சிருக்க மாட்டேனா? அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா நான் யோசிச்சிருக்க மாட்டேனா? அதுல இருக்கிறது என்னோட மூஞ்சி தானே. எனக்கு அது ஓகேயா இருக்கிறதுனால தான் நான் போட்டேன். இதை தாண்டி இன்னொருத்தரோட வேலிடேஷனுக்காக நான் அதை பண்ணியிருந்தேன் அப்படின்னா.
நூத்துல ஒரு வார்த்தை சூத்துல அடிச்ச மாதிரி சொல்றேன், நல்லா கேட்டுக்க மச்சான். நீ எப்பவுமே அடுத்தவனுக்காக வாழ பார்க்காத, உனக்காக வாழ. நீ இப்ப வாழாம இப்ப எப்படா வாழ போற? லவுடே கபால்.